இவர் அப்போ தான் நடிக்க வராரு. இன்னொன்று, கமலஹாசனை அங்கே வச்சு பார்க்குறவர் அவர், அவருடைய பொண்ணை வந்து இன்னும் அங்கே வச்சு பார்க்குறவர் அவர். அவரோட சேர்ந்து நடிக்கும் பொழுது அவரை அறியாமல் ஒரு சங்கோஜம் வருது, அது ஸ்க்ரீனில் தெரியுது. அறிவுக்கும் பணம் போல, சந்தோஷ் நாராயணனுக்கும் பணம் போல, அப்போ யாருக்கு போச்சு அந்த பணம்?
இல்லை அப்படின்ற கேள்வி தான். அப்போ அது வீண் செலவா அந்த இசை ஆல்பம் எடுக்கிறதுதே அப்படின்றதுக்கு தான் கேட்குறேன்.
வீண் செலவெல்லாம் கிடையாது. இன்னொன்று, பசங்களை அவர் வந்து எந்த காலத்துலையும் சினிமாக்குள்ளே கொண்டு வர போகிறதில்ல. அவங்களா விரும்பினா கூட அதை கரெக்டாக அவர் சேனலைஸ் பண்ணி உனக்கு வேணாமான்னு கூப்பிட்டு போயிடுவார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவர் ஒரு ரிட்டையர்ட் லைஃப் தமிழ்நாட்டில் இருப்பார்னு நான் நம்பலை. அநேகமாக வெளிநாட்டில் தான் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பல லட்சங்கள் லாஸில் ரொம்ப காலமாக இருக்கார் சூர்யா. ஒன்று, வணங்கான் ஷூட்டிங் போய் அதுக்காக பத்து கோடி ரூபா செலவு பண்ணி அது நடிக்க முடியாமல் போயிடுச்சு. வாடிவாசலுக்காக டேட்டு கொடுத்து வெற்றிமாறன் வராததுனால அங்கே நடிக்க முடியாமல் போயிடுச்சு. சுதா கொங்கரா படத்துக்காக டேட்டு கொடுத்து அப்புறம் ரெடியாகி வந்த ஸ்கிரிப்டை இவர் வேணான்னு மாற்றுறாரு. ஸோ இதில் வந்து டேட்டு போய் டோட்டலாக நீங்கள் சூர்யாவுடைய லாஸ்ன்னு கணக்கு எடுத்தீங்கன்னா பல கோடிகள் லாஸ். ஒன்று அவருடைய தொழிலை விரிவுபடுத்துறது, இன்னொன்று சூர்யாவை ஹிந்தியில் கொண்டு போய் சேர்க்கறது. ஹிந்தியிலே கூட அவர் படம் எடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த சூழ்நிலையில் ஹிந்திக்கு எதிராக இவர் ஒரு படம் பண்ணார்னா அது அங்கே ரிஃப்ளெக்ட் ஆகும். திடீர்னு அதிதி ராவோட ஒரு லவ் வருது. அது ஒரு ஆறு மாதமாகவே இங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதிதி ராவுக்கும் அவருக்கும் ஒரு பெரிய லவ் இருக்குது. அது கல்யாணத்தில் முடியுமா? வழக்கம் போல் சித்தார்த்தனுடைய சென்டிமெண்ட்டு காலி பண்ணிடுமா?
Black and white நேயர்களுக்கு வணக்கம். valaipechu anthanan அவர்கள் நமது அரங்கத்திற்கு வந்திருக்கிறார். அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன் சார்.
எப்படி சார் இருக்கீங்க? எலெக்ஷன் நேரத்தில் திரைப்படத்துறையும் அதுக்கு இணையாக அப்படியே ஓடிட்டு இருக்குது. இந்த இனிமேல் அப்படின்னு ஒரு இசை ஆல்பம் சுருதிஹாசனும் இயக்குனர் லோகேஷ் கனகராஜும் நடிச்சிருந்து வெளியே வந்திருக்கு. அதில் லோகேஷ் கனகராஜ் வந்து நடிக்காமலே ஒதுங்கி இருந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு கருத்து வருது. என்ன காரணம்? அவர் அந்த நடிப்பில் ஒட்டலையா, இல்லை சுருதிஹாசனோட அவர் மேட்ச் ஆகலை அப்படின்றதுக்கான விமர்சனமாக வருதா? அது
இல்லை, மேட்ச் ஆகலைன்னு சொல்ல முடியாது சார். அது ஒரு நல்ல பேர் தான். நீங்கள் தனியாக நீங்கள் பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அழகான பேர் தான் அவங்க. பட் அவருக்கு என்னென்னா, கமலஹாசனுடைய மகள் அவங்களோட நம்ம சேர்ந்து நடிக்கும் பொழுது அந்த நெருக்கம் இருக்கு இல்லையா? இப்போ நீண்ட காலமாக நடிச்சிட்டு இருக்கிற நடிகர் நடிகைகளே இந்த மாதிரி ஒரு பெட்ரூம் காட்சிகள் வரும்பொழுது அவங்களுக்குள்ளே பேசி ஒரு ஒரு கன்வின்சிங்கான ஒரு ஏரியா வரைக்கும் ட்ராவல் பண்ணுவாங்க. அது பேசுவாங்க, இது இப்படி பண்ணிக்கலாம் அப்படி பண்ணிக்கலான்ட்டு. இவர் அப்போ தான் நடிக்க வராரு. இன்னொன்று, கமலஹாசனை அங்கே வச்சு பார்க்குறவர் அவர், அவருடைய பொண்ணை வந்து இன்னும் அங்கே வச்சு பார்க்குறவர் அவர். அவரோட சேர்ந்து நடிக்கும் பொழுது அவரை அறியாமல் ஒரு சங்கோஜம் வருது, அது ஸ்க்ரீனில் தெரியுது. அதுதான் இந்த தயங்கி தயங்கி நடிக்கிறாருன்னு சொன்னோம்ல, அதுதான் அதில் வந்து பெரிய மைனஸாக மாறிடுச்சு. இன்னொன்று என்னென்னா, அவருக்கு ஒரு ஃபேமிலி இருக்குது, இன்னொன்று, இவங்கள்ட்ட அவர் முதல்ல முடியாதுன்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் வந்து அவங்க வற்புறுத்துறாங்க, இல்லை நீங்கள் கரெக்டாக இருப்பீங்க அப்படின்னு. ஒரு கட்டத்தில் தட்ட முடியாமல் சரி ஓகே அப்படின்னு போகிறாரு. இது எல்லாத்தையும் தாண்டி அந்த பாட்டு வந்து ரொம்ப கேட்சியாக இருந்ததுன்னு வைங்களேன், இதெல்லாம் கொஞ்சம் அடிபட்டிருக்கும். அது வந்து ஒரு மாதிரி வெஸ்டர்ன் ஸ்டைலில் ஒரு பாட்டு, அது பெருசாக நம்மளோட கனெக்ட் ஆகலை. அதுதான். மற்றபடி வந்து அந்த இளமை அது எல்லாமே கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் மெனக்கிட்டு இருக்கலாம் அவங்க. அந்த ஒரு ரீடேக் போய் அல்லது ஒரு ரிஹர்சல் போய் மூணு நாள் அந்த சாங் எடுத்திருக்காங்க. அதை இன்னும் கூட கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு ஆறு ஏழு நாள் எடுத்து பர்ஃபெக்டாக வர்ற காட்சிகளை மட்டும் வச்சுருந்தாங்கன்னா இந்த குறையை நம்ம சொல்லியிருக்க தேவையில்லை. பட் அவ்வளோ பெரிய லெஜெண்டோட பொண்ணு ஏன் அப்படி மிஸ் பண்ணாங்கன்னு தெரில.
இல்லை, இதில் கமல்ஹாசனும் பார்த்த ஆலோசனைகள்லாம் வழங்கியிருப்பார்ல, அதெல்லாம்
அவர் பாடல் வரி எழுதி கொடுத்ததோட சரி, அவங்க படப்பிடிப்புலலாம் அவர் வரவே இல்லை.
சரி.
அப்புறம் எடுத்த பிறகு கூட அவர் பெருசாக பார்த்து கருத்து சொன்னாரான்னு தெரியாது. வெளிநாட்டுக்கு போயிட்டார் அவர்.
ம்
எலெக்ஷன் டைமு பயங்கர பிஸி. ஸோ இன்னொன்று அவர் வந்து பொண்ணை ரொம்ப சுதந்திரமாக வளர்க்குறவர், எல்லாத்துக்கும் கருத்து சொல்லிகிட்டு இருக்க மாட்டார். நீ பார்த்தல்லம்மா ஓகேம்மான்ட்டு போயிருப்பார், அவ்வளோதான். பட் இதில் லோகேஷ் தான் வந்து இந்த காப்பியில் முந்திரி பருப்பு விழுந்த மாதிரி கொஞ்சம் மிக்ஸ் ஆகிட்டார் தப்பாக.
தமிழில் வரக்கூடிய இசை ஆல்பத்தில் குறிப்பாக என்ஜாய் என்ஜாமி இந்த ஆல்பத்தில் வந்து பெருசாக வருமானம் இல்லை அப்படின்னு எக் இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயணன் சொல்லியிருந்தார். அந்த அளவுக்கு வருமானம் வரல அப்படின்னாக்க, இல்லை ஒரு பைசா கூட கிடைக்கலன்னு சொல்லியிருந்தார் அவர். அப்படி வருமானமே இல்லைன்னா எதுக்காக இந்த ஆல்பம் எடுக்கிறாங்க, என்ன காரணம் அது?
அது மிகப்பெரிய பொய் சார். அது அது வந்து யாரும் நம்ப தயாராக இல்லை. இன்னொன்று, இன்றைக்கி யூடியூப்பில் சொற்பமான பார்வையாளர்கள் இருக்கும்போதே ஓரளவுக்கு வருமானத்தோடு வண்டியை நகர்த்துகிற பல சேனல்களை நம்ம பார்க்குறோம். அப்போது இது மில்லியன் கணக்கில் போன ஒரு ஆல்பம் அது. இன்னொன்று பெருசாக அதில் மெனக்கட்டாங்களா, பெரிய ஷூட்டிங்க்கு அவ்வளோ செலவு பண்ணாங்களா, இவ்வளோ செலவு பண்ணாங்களான்னா ஒன்றுமே கிடையாது. ரொம்ப ஒரு ஒரு பெரிய அளவுக்கெல்லாம் செலவு பண்ணி அதை எடுக்கலை அவங்க. இன்னொன்று, அந்த பாட்டு பாடின பாடகி வந்து ஏதோ அதுக்கு முன்னாடி பெரிய பல பாலிவுட் படங்களில் பாடிட்டு வந்தாங்க, அவங்களுக்கு நாங்கள் வந்து ஒரு ரெண்டு கோடி கொடுத்தோம் மூணு கோடி கொடுத்தோம்னா கிடையாது. அவங்க அப்போ தான் அறிமுகமாகி வர்றாங்க. அவருடைய பொண்ணு, சந்தோஷ் நாராயணனுடைய பொண்ணு. ஸோ அப்போ இதெல்லாம் அந்த அந்த பாடல் எழுதின அறிவு பார்த்திங்கன்னா அவரும் வந்து அதுக்கு முன்னாடி பெரிய இதெல்லாம் கிடையாது.
கிடையாது.
ஸோ எல்லாமே அறிமுக நிலையில் இருக்காங்க. அதில் பெரிய ஆள் யாருன்னு பார்த்தா சந்தோஷ் நாராயணன் தான் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது செலவே இல்லாமல் ஒரு பாட்டை போட்டு அதை எடுத்து போட்டு அது பல மில்லியன்கள் தாண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. அதில் வருமானம் வரலன்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னா அதை விட போய் உலகத்தில் எதுவுமே கிடையாது. அந்த வருமானத்தில் கூட ஒரு பகுதியே ஒரு அறிவுக்கு கொடுக்கலங்கிறது தான் பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது. ஆக்சுவலாக அறிவுக்கும் சந்தோஷ் நாராயணனுக்கும் ஏன் பிரச்சனை வந்ததுன்னா, அந்த பாடல் எழுதினவரை இருட்டடிப்பு பண்ணிட்டாரு, பெரிய பெரிய சபைகளில் அவரை முன்னிறுத்தாமல் விட்டுட்டாருங்கிறது மட்டுமே காரணம் கிடையாது. அவருக்கு பணத்தையும் அவர் கொடுக்கலங்கிறது தான் முக்கியமான காரணம். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ அப்போ அறிவுக்கும் பணம் போகல, சந்தோஷ் நாராயணனுக்கும் பணம் போகல, அப்போ யாருக்கு போச்சு அந்த பணம்?
இல்லை அப்படின்ற கேள்வி தான். அப்போ அது வீண் செலவா அந்த இசை ஆல்பம் எடுக்கிறதுலே அப்படின்றதுக்கு தான் கேட்குறேன்.
வீண் செலவெல்லாம் கிடையாது.
ம்
சமீபத்தில் வந்த ஆல்பங்களில் மிகப்பெரிய ஹிட்டுன்னா என்ஜாய் என்ஜாமி தான், அவ்வளோ பெரிய ஹிட் அது.
எல்லாமே.
மற்ற பாடகர்கள் வந்து உருவாகி தனி இசை ஆல்பம் வெற்றி பெறுங்கிற தன்னம்பிக்கை கொடுத்தது அந்த பாட்டு தான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அதுவே லாஸ்ன்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னா அதை நம்ம நம்புறதுக்கு தயாரில்லை.
ம். அஜித் துபாயில் வீடு வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு வலைப்பேச்சில் நீங்கள் பேசியிருக்கிறீங்க. ஏற்கனவே அண்மையில் குமுதம் பத்திரிகையில் கருப்பழனியப்பன் அரசியலுக்கு வாங்க அஜித் அப்படின்னு ஒரு கட்டுரை எழுதியிருந்தார்.
கட்டுரை எழுதியிருந்தார்.
இது ரெண்டுத்தையும் எதுக்கு சொல்கிறோன்னா, ஒருவேளை அஜித் ஒரு ரிட்டையர்டு லைஃப் திரைப்படத்துறையிலிருந்து விலகியதுக்கப்புறம் லண்டன், துபாய் அப்படி தான் அங்கே போய் தான் வசிக்க போகிறாரா, அப்படி ஒரு கருத்து இருக்குதா?
இல்லை, அவருடைய ஸ்டைல் ஆஃப் லிவிங் வந்து நம்ம ஊருக்கு ஏற்றதாக இல்லை. எப்போவுமே வந்து ஒரு தனிமை விரும்பி, இன்னொன்று வந்து அவர் பைக் ஓட்டுறது, அவருடைய ஆசைகள், இது எல்லாமே நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் அது பெரும்பாலும் இருக்காது. அகலகலமான சாலைகள், அதில் வந்து ஒரு நூற்றி நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் போகணும்னு அவர் நினச்சாருன்னா ஈசிஆர் கூட கிடையாது, ஓஎம்ஆர் கூட போ போகிறது போக முடியாது அவரால். இப்போ இதுவே துபாய்னா போகலாம், லண்டன்னா போகலாம், ஆஸ்திரேலியானா போகலாம். அப்போ அவருடைய கனவை தாங்குகிற ஒரு பிரதேசம் எதுவோ அங்கே பார்த்து அவர் போகிறார். இப்போ துபாயில் வந்து ஒரு வீடு வாங்கலை, ரெண்டு வீடு வாங்கியிருக்காரு. அப்போ ஏதோ ஒரு கணக்கு இருக்குல்ல அவருக்கு, நம்ம இங்கே வந்து வாழத் தகுதியான நாடு இது அப்படின்னு அவர் நினச்சி அங்கே வாங்குறாரு. ஏற்கனவே அவருக்கு லண்டனில் செட்டில் ஆகணுங்கிற ஒரு ஆசை இருந்துச்சு. அதற்கு கூட அங்கே ஏதோ சில இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணியிருக்கிறதா தகவல்கள் வருது. இன்னொன்று, பசங்களை அவர் வந்து எந்த காலத்துலேயும் சினிமாக்குள்ளே கொண்டு வர போகிறதில்ல. அவங்களா விரும்பினா கூட அதை கரெக்டாக ஒரு சேனலைஸ் பண்ணி உனக்கு வேணாமான்னு கூப்பிட்டு போயிடுவார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவர் ஒரு ரிட்டையர்டு லைஃப் தமிழ்நாட்டில் இருப்பாருன்னு நான் நம்பலை. அநேகமாக வெளிநாட்டில் தான் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
இல்லை, ஏற்கனவே இந்த படம் எடுத்துகிட்டு இருக்க படம் இன்னும் முடியல. வழக்கமாக அஜித் வந்து ஒரு படம் முடிஞ்சு தான் அடுத்த படத்தோடைய அறிவிப்பே வெளியாகும்னு சொன்னாங்க. ஆனால் அந்த படம் முடியாமே இப்போ ஒரு படத்தோடைய பெயர் அறிவிப்பு வந்திருக்குது, என்ன காரணம்?
இல்லை, அது ஏற்கனவே திட்டமிட்டது தான். ஆக்சுவலாக வந்து ஆதிக் ரவிச்சந்திரனோட ஒரு படம் பண்ணணும்னு ஒரு முடிவெடுத்து அது ஏப்ரல் மேயில் அந்த ஷூட்டிங் போகணுங்கிறதெல்லாம் ஏற்கனவே முடிவெடுத்தது தான். இந்த படம் டிலே ஆயிடுச்சு, அதுக்கு அவர் ஒன்றும் செய்ய முடியாது. அவர் ஆக்சுவலாக சொன்னது என்னென்னா, பிப்ரவரியோட என்னுடைய போர்ஷனை முடிச்சிருங்க, அதுக்கப்புறம் நான் வந்து ஆதிக் படத்துக்கு போக போகிறேன் அப்படிங்கிறத அவர் தெளிவாக சொல்லிட்டார். அப்படி இருந்தும் மகிழ் திருமேனி கொஞ்சம் டிலே பண்ணது, அப்புறம் தயாரிப்பு நிறுவனம் வந்து ஷூட்டிங்க்கு செலவு பண்ணுறதுல அவங்களுக்கு ஒரு சின்ன சிக்கல். ஸோ இந்த மாதிரி பல பல காரணங்களால் அவர் இந்த படத்தை கண்டினியூ பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. ஏற்கனவே உங்கள் முடிவெடுத்தபடி நீங்கள் அறிவிச்சிருங்கன்ட்டார். இப்போ இந்த ப ரெண்டு படத்தையும் ஒரு பேரலாக பண்ணணும், இல்லைன்னா இந்த படத்தை முடிச்சுட்டு விடாமுயற்சிக்கு வரணும். இது ரெண்டு தான்.
கங்குவா, தங்கலான் ரெண்டு படமும் ரெடி ஆயிடுச்சு, ஆனால் இன்னும் ரிலீஸ் ஆகாமல் இருக்குது. இதுக்கு என்ன காரணம்? ஏதாவது பண பிரச்சனையா, இல்லை இந்த தேர்தலெல்லாம் இருக்குது, இந்த பரபரப்பு மத்தியில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண வேணாம் அப்படின்ற காரணமா?
ரெண்டு படமுமே மிகப்பெரிய படங்கள், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. பெரிய பொருட்செலவில் எடுக்கப்பட்ட படம். இதில் கங்குவா வந்து இன்னும் முடிவடையலை. இப்போ தான் அதோடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகளை ஆரம்பிச்சிருக்காங்க. அது வந்து ரொம்ப பெரிய படம், சூர்யா நடித்த படத்திலே ரொம்ப பெரிய செலவில் எடுக்கப்பட்ட படம் அது.
இன்னொன்று வந்து அந்த கிட்டத்தட்ட ஒரு பாகுபலி மாதிரி ஒரு படமாக அது வரப்போகுது. ஸோ அதற்கான விஎஃப்எக்ஸு, போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள் எடுக்கிற டைம் அதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாகும். ஸோ அதனால் அவங்க இன்னும் ரிலீஸ் டேட்டை அதை ஃபிக்ஸ் பண்ணல. பட் தங்கலான பொறுத்தளவுக்கு படம் முடிஞ்சு போச்சு. இப்போ அவங்க ஏன் வந்து அந்த படத்தை சென்சார் பண்ணாமல் வச்சுருக்காங்க அப்படின்னா, அதில் சில அரசியல் இருக்குது. பாரஞ்சித் படங்களுக்கே உரிய சில விஷயங்கள்லாம் அதுக்குள்ளே இருக்குது.
இருக்கு,
இன்றைக்கி அந்த படத்தை சென்சார் பண்ணிட்டாங்கன்னா அந்த தகவல் எல்லாமே சென்சார் கட்டு என்னென்னங்கிறது லிஸ்ட்டில் வெப்சைட்டில் வந்துடும்.
வந்துடும்.
அப்போ இது ஒரு பெரிய சர்ச்சையை க்ரியேட் பண்ணி நாளைக்கு வந்து அந்த படத்துக்கே ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ரீதியாக ஒரு தடங்கள் வந்துடக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. இப்போ இந்த படம் வந்து ஓடிடிலாம் விற்றுட்டாங்கன்னு நினைக்கிறேன். மற்ற மற்ற வியாபாரங்கள்லாம் கொஞ்சம் வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போதைக்கு நம்ம சென்சார் பண்ண வேணான்னு வச்சுருக்காங்க. இன்னொன்று தேர்தலுங்கிறதுனால சரியான நேரம் பார்த்து ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு காத்திருக்காங்க. அவ்வளோதான் தங்கலான பொறுத்தளவுக்கு. கங்குவா அண்டர் ப்ரொடக்ஷனில் இருக்குது, அதனால் அது இன்னும் லேட் ஆகும்.
இப்போ சூர்யாவுடைய கங்குவா அந்த அண்டர் ப்ரொடக்ஷனில் இருக்குதுன்ட்டீங்க. புறநானூறு அப்படின்னு ஒரு படம் சொல்லியிருந்தாங்க சுதா.
சுதா கொங்கரா இயக்கத்தில். ஆமாம்,
ஆனால் இதற்கிடையில் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ஒரு படம் நாற்பத்தி நான்காவது படம் சூர்யாவது நடிக்க போகிறாருன்னு அந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்துருச்சு. இது என்ன எதிர் முன்னணி எதுக்கு அடுத்ததாக இருக்கும் அப்படின்றது ஏதாவது இருக்கா?
இதில் பெரிய துயரம் என்னென்னா, இப்போ நிறைய சம்பளம் வாங்குகிற நடிகர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒவ்வொரு நாளும் லட்சங்களில் லாஸ் ஆகும். இப்போ அவங்க வீட்டில் உட்காந்து பொழுதுபோக்கிட்டு இருந்தாங்கன்னா அன்னைக்கு அவங்களுக்கு அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ லாஸ்ன்னு அர்த்தம். ஸோ அப்படி வந்து அவருடைய சம்பளத்தை நம்ம மாதத்தில் டிவைட் பண்ணோம்னா பல லட்சங்கள் லாஸில் ரொம்ப காலமாக இருக்கார் சூர்யா. ஒன்று வணங்கான் ஷூட்டிங் போய் அதுக்காக பத்து கோடி ரூபா செலவு பண்ணி அது நடிக்க முடியாமல் போயிடுச்சு. வாடிவாசலுக்காக டேட்டு கொடுத்து வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெற்றிமாறன் வராததுனால அங்கே நடிக்க முடியாமல் போயிடுச்சு. சுதா கொங்கரா படத்துக்காக டேட்டு கொடுத்து போகலாம் போகலாங்கும்போது அவங்க ஹிந்தி சூரரை போட்டு போயிட்டாங்க. அந்த ஸ்கிரிப்ட் ரெடி ஆகிறதுல பல பிரச்சனைகள். அப்புறம் ரெடியாகி வந்த ஸ்கிரிப்டை இவர் வேணான்னு மாற்றுறாரு. ஸோ இதில் வந்து டேட்டு போயிடுது. இப்போது டோட்டலாக நீங்கள் சூர்யாவுடைய லாஸ்ன்னு கணக்கு எடுத்தீங்கன்னா பல கோடிகள் லாஸ். அப்போ இவர் என்ன பண்ணணும், இம்மீடியட்டாக ஒரு படம் அவர் பண்ணி ஆகணும். அப்போ கார்த்திக் சுப்புராஜை கூப்பிட்டு ஸ்கிரிப்ட் உடனே வச்சுருக்கீங்களா, என்ன இனிமேல் தான் ரெடி பண்ண போகிறேன், ஒரு மாதம் ஆகும் ஒன்றரை மாதம் ஆகும்லாம் சொல்லவே கூடாது, ஸ்கிரிப்ட் ரெடியாக இருந்தால் வாங்க உடனே போகலாம் அப்படின்ட்டாரு. இது வந்து ரொம்ப குறுகிய கால படமாக இருக்கும். இந்த படத்தை அவர் முடிச்சுட்டு வரும்பொழுது அநேகமாக சுதா கொங்கரா ரெடியாகி வருவாங்க. ஏன்னா இந்த அந்த படம் ஒரேடியாக ட்ராப்புன்னெலாம் சொல்கிறாங்க. பட் நம்ம விசாரித்த வரைக்கும் அப்படி இல்லைங்கிற தகவலும் வருது. ஏன்னா சுதா கொங்கரா சூர்யா காம்பினேஷன் படத்தை எண்பது கோடி ரூபாய்க்கு மேலே நெட்ஃப்ளிக்ஸில் விற்றுட்டாங்க அவங்க. இப்போ அந்த படத்தை வந்து அவங்க கைவிட முடியாது.
இல்லைன்னா அந்த பணத்தை அவங்களுக்கு திருப்பி கொடுக்கணும். ஒரு பெரிய தொகையோடு அவங்க திருப்பி தர வேண்டியது இருக்கும். ஸோ இந்த மாதிரி கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் அவங்க இருக்காங்க. அப்போ ஒருவேளை கருத்தியல் ரீதியாக அந்த படம் அவருக்கு பிடிக்காமல் போயிருந்தா கூட, ஏன்னா அதில் படமே வந்து இந்திய இந்திய எதிர்ப்பு கதை தான் அது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுகளில் மாணவர்கள் எப்படி இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டாங்கங்கிறது அந்த கதை. ஆனால் இன்றைக்கி சூர்யா மும்பையில் போய் செட்டில் ஆகிட்டார், பாலிவுட் படங்கள் பண்ணுறதுக்கான வேலைகளில் இறங்கிட்டார். அங்கே ஞானவேல் ராஜா இவருடைய நெருங்கிய உறவினர் அங்கே ஆஃபீஸ் போட்டு உக்காந்துட்டார்.
ஆமாம், அது அதை திறப்பு விழாவுக்கெல்லாம் கூட போயிருந்தாங்கல்ல.
அவருக்கு ரெண்டு பர்பஸ் இருக்குது. ஒன்று, ஆமாம், ஒன்று அவருடைய தொழிலை விரிவுபடுத்துறது, இன்னொன்று சூர்யாவை இந்தியில் கொண்டு போய் சேர்க்கறது.
ஆமாம். ம்.
இந்தியிலே கூட அவர் படம் எடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த சூழ்நிலையில் இந்திக்கு எதிராக இவர் ஒரு படம் பண்ணார்னா அது அங்கே ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, ஸ்கிரிப்டை மாற்றுங்க, அதில் கொஞ்சம் ரொம்ப ஹார்ம்லெஸ்ஸாக இல்லாமல் கொஞ்சம் ஒரு கரெக்டான ஒரு ரேஷியோவில் ஒரு படம் பண்ணிடலாங்கிற மாதிரி அவர் நினைக்கிறாரு. அல்லது கதையே மாற்றணும். இது ரெண்டில் ஏதோ ஒரு குழப்பம் அங்கே போயிட்டுருக்கு. ஆனால் படம் கைவிடப்பட்டதான்னா இல்லை.
பாய்ஸ் படத்தில் நடிச்சிருந்த சித்தார்த் அவர் இன்னும் அந்த பாய்ஸ் ஏஜில் தான் இருக்காரா, அந்த பாய்ஸ் மூடில் தான் இருக்கிறாரா? பொது வாழ்க்கையில் அவர் வந்து அள்ளி தெளிக்கிற சமூக கருத்துக்கள் எல்லாமே வந்து அது அக்மார்க் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கையிலன்னு பார்க்கும்போது இரண்டு முறை சறுக்கி இப்போ மூன்றாவது முறையாக காதலில் விழுந்திருக்கிறார். என்ன காரணம் சார்?
இல்லை, தனிப்பட்ட வாழ்க்கைக்கு நம்ம வந்து பெருசாக விமர்சனம் பண்ண முடியாது. ஏன்னா பொது வாழ்க்கையில் வந்து பெரிய கருத்துடையவர்கள் எல்லாமே தனிப்பட்ட வாழ்க்கையில் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்திருக்கிறாங்க. அதை வந்து நம்ம பெருசாக சொல்ல முடியாது. சித்தார்த்தை பொறுத்தளவுக்கு அவர் முதல்ல காதலிச்சது சமந்தாவை. ரொம்ப தீவிரமான காதல். அவங்களும் ரொம்ப டீப்பாக லவ் பண்ணாங்க அவரை. அது கல்யாணத்தில் போய் முடியவே இல்லை. அந்த கல்யாணத்தை நோக்கி அவங்க போகும்பொழுதெல்லாம் ஏதோ ஒரு தடங்கள் வந்துகிட்டே இருந்துச்சு. அப்போ அவர் என்ன பண்ணார், இதில் காளஹஸ்தியில் போய் பெரிய பூஜையெல்லாம் பண்ணி ரெண்டு பேருமே உட்காந்து இந்த நாகதோஷத்தெல்லாம் போக்குனாங்க. அப்படி இருந்தும் அவங்களுக்குள்ள கல்யாணம் நடக்கலை. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே சமந்தா திசை மாதிரி தெலுங்குக்கு போய் அங்கே நாக சைத்தன்யாவோட மேரேஜ் ஆகி செட்டில் ஆகிட்டாங்க. அப்புறம் அதுவும் டைவர்ஸ் டைவர்ஸ் ஆகிடுச்சு.
ஆமாம்,
சித்தார்த் வந்து இங்கே இந்த பக்கம் அவங்கள மறந்துட்டு டோட்டலாக வேற ஒரு லைஃபுக்கு வந்தார். அப்படியே கொஞ்ச நாள் போயிட்டே இருக்கும்போது திடீர்னு கமலஹாசன் மகளுக்கும் சித்தார்த்துக்கும் ஒரு காதல் வந்துச்சு, சுருதிக்கும். அது கொஞ்ச நாள் அப்படியே போயிட்டே இருந்துச்சு. அதுவும் கல்யாணத்தில் போய் முடியல. டக்குன்னு ஏதோ ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அதுலேருந்து வெளியில் வந்துட்டார். அப்படியே போயிட்டே இருக்கும்பொழுது தான் திடீர்னு அதிதி ராவோட ஒரு லவ் வருது. அது ஒரு ஆறு மாதமாகவே இங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அதிதி ராவுக்கும் அவருக்கும் ஒரு பெரிய லவ் இருக்குது, அது கல்யாணத்தில் முடியுமா, வழக்கம் போல் சித்தார்த்தனுடைய சென்டிமெண்ட்டு காலி பண்ணிவிடுமா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. நல்ல வேலையாக கல்யாணம் பண்ணிட்டார். இந்த கல்யாணமாவது நிலையாக இருக்கட்டும்னு நம்ம வாழ்த்தணும். ஆ நன்றி நன்றி.
நிறைய தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம்.